ஜெபத்திலே தரித்திருக்கும் போது, சிறு சிறு ஜெபங்களாக செய்யும் போது கற்ற கர்த்தர் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பார். ஒரு கையில பணியை செய்யுங்க, இன்னொரு கையில பட்டயத்தை வைத்துக் கொள்ளுங்க. இது ஒரு பட்டயமாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை வச்சு நாம ஜெபித்து கொண்டே நம்முடைய பணியை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த எஸ்எம்எஸ் பிரேயர்ஸ் சொன்ன பாருங்களேன், குறுஞ்செய்தியை போல குட்டி குட்டி ஜெபங்கள் நாம செய்து கொண்டு இருக்கும் பொழுது பவுல் சொல்லுகிறதை போல இடைவிடாமல் ஜெபிக்கின்றவர்களாய் இருக்கின்றோம். இயேசு கிறிஸ்து லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்துல சொல்லுகிறார், சோர்ந்து போகாமல் ஜெபித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்லுகின்றார். அது போல எத்தனை பிரச்சனை நமக்கு வந்தாலும் அப்பாவோடு கூட பேசிக்கொண்டு இருக்கும் போது சோர்வடைய மாட்டோம் நாம். அப்படி சோர்ந்து போகாமல் ஜெபிப்பதற்கு தான் இந்த குட்டி குட்டி ஜெபங்கள். எப்பொழுதும் நீங்க சமையலறையில் இருக்கும் போது ஜெபித்துட்டு இருக்கலாம், நீங்க பயணம் செய்யும் போது ஜெபித்துட்டு இருக்கலாம், நீங்க வேலை செய்யும் போது ஜெபிச்சுட்டு இருக்கலாம். நீங்க எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் அந்த குட்டி ஜெபத்தை நீங்க கேட்டு ஆண்டவரிடத்திலே செய்து கொண்டே இருக்கலாம். பிரியமானவர்களே, ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நெகேமியாவும் அப்படித்தான் செய்து வெற்றியை பெறுகிறார். அந்த குட்டி ஜெபம் தருகின்ற ஜெயம் ஒரு பெரிய ஜெயமாக இருக்கிறது. சன்பல்லாத்தும் தோய்பாவும் ரெண்டு பேருங்க. ஆண்டவர் கொடுத்த பணியை நிறுத்த வேண்டும். நெகேமியா எதுக்காக வந்திருக்கிறாரு? அங்கே ஒரு மதில்களை கட்ட வேண்டும், இடிந்து பாழடைந்து கடந்த எருசலேமின் மதில்களை கட்டுவதற்காக வந்திருக்கிறார். He is building the wall. அப்போ அந்த பணியை செய்யும் போது இந்த ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்களேன். எப்பவுமே நமக்கு வேலைன்னு ஒண்ணு கிடைக்கும் போது, ஒரு ஊழியமா இருக்கட்டும், ஒரு பணியா இருக்கட்டும், ஒரு வீடா இருக்கட்டும், உங்களுக்குன்னு ஒரு இடத்துல கடவுள் ஒரு இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கும் போது இந்த சன்பல்லாத் தோய்பாவை போல ரெண்டு பேர் வருவாங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் இந்த குடைச்சல்னு சொல்லுவாங்க பாருங்களேன், அப்படி குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க, ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க, நமக்கு தவறா நம்ம சோர்வடையும்படி செய்வாங்க, ஏதாவது தவறா நம்மை தூற்றிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி இவருக்கும் இவர் வேலை செய்ய விடாம அவங்க இறங்கி வா, நான் உங்ககிட்ட பேசணும், இதை செய்யணும், அதை செய்யணும்னு சொல்லும்போது ஒரு யுத்தம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. அப்ப எப்படி தெரியுங்களா நெகேமியா செய்கிறார் பாருங்க. நெகேமியா நான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே, அலங்கத்திலே கட்டுகிறவர்களும் சுமை சுமக்கிறவர்களும் சுமையேற்றுகிறவர்களும் அவரவர் ஒரு கையினாலே வேலை செய்து மறு கையினாலே ஆயுதம் பிடித்தார்கள் என்று பார்க்கின்றோம். ஒரு கையில வேலை, இன்னொரு கையில பட்டயம். பாருங்க, ஒரு கையில அழகா வேலைய வாழை கட்டிட்டே இருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்க்கும்போது கத்தியை வச்சுட்டு வர்றவங்களை யுத்தம் பண்ணிட்டே இருப்பாங்க. வாயில ஜெபம் போய்கொண்டே இருக்கும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் என்று சொல்லி கட்டுவாங்க, இந்த சைட்ல குத்துவாங்க. ஆனா கர்த்தர்களோடு கூட பேசிக்கொண்டே ஐம்பத்தி ரெண்டு நாள்ல அவங்க நினைச்ச பணியை செய்து முடிக்க கர்த்தர் உதவி செய்கின்றார். பிரியமானவர்களே, அப்படிதான் நாம் செய்ய வேண்டும். ஆனா இந்த இந்த ரெண்டு பேரு நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்றதுக்காக அவரை கூப்பிடுறாங்க வெளியே. நீ வாப்பா, ஒரு பள்ளத்தாக்குக்கு வா, உங்ககிட்ட பேசணும்னு சொல்லும் போது அவரு பேசுறதுக்கு போகாம ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல சொல்றாரு, அப்போது நான் அவர்களிடத்தில் ஆட்களை அனுப்பி, நான் பெரிய வேலை செய்கிறேன், நான் வரக்கூடாது, நான் அந்த வேலையை விட்டு உங்களிடத்தில் வருகிறதுனால் அது மன மினக்கெட்டு போவானேன் என்று சொல்ல சொன்னேன். அவர் சொன்னாரு, கடவுள் கொடுத்த பணியை நான் செஞ்சிட்டு இருக்கேன், சும்மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்ககிட்ட வந்து பேசுறதுனால எனக்கு தான் டைம் வேஸ்ட், ஆகவே நீங்க போங்க என்று சொல்லி டிஸ்ட்ராக்ஷனை தள்ளி வைத்து விட்டு கடவுள் கொடுத்த பணியை நாம் செய்யும் போது, ஜெபத்திலே தரித்திருக்கும் போது, சிறு சிறு ஜெபங்களாக செய்யும் போது கற்ற கர்த்தர் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பார். ஒரு கையில பணியை செய்யுங்க, இன்னொரு கையில பட்டயத்தை வைத்துக் கொள்ளுங்க. இது ஒரு பட்டயமாக கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இதை வச்சு நாம ஜெபித்து கொண்டே நம்முடைய பணியை செய்ய கர்த்தர் உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என்னோடு கூட இந்த ஜெப இந்த சிந்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருடைய மனநிலை, சூழ்நிலை எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். அவங்களுடைய அவங்க அவங்களுடைய ஆண்டவரே அந்த சூழ்நிலையிலே யுத்தங்களை அறிந்திருக்கிறீர், சோர்வுகளை அறிந்திருக்கிறீர். அவங்க செய்கிற ஜெபத்துக்கு ஜெயத்தை நீர் தந்து வெற்றி வாகை சூட கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.